ஒரே தமாஷ். அனைத்து தொழிலாளர்களுக்கும் வந்து எங்களோட தொழிலாளர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ஜூஸை கண்டது முதல் ஓடி அவ்வளோ போடு.
முதியோர் எல்லாம் சாவின.
நாங்கள் யாரும் மாட்டோம் கடைசி வந்து.
உழைப்பாளியின் நிறம் என்ன?
கருப்பு.
பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஆமென்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கு.
சரி, அது பரவாயில்ல, என்னாலும் பிள்ளை கவனம் தான்.
பாருங்க, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஒரு குளு குளுன்னு நல்ல ஒரு ஜூஸ் தான் இந்த தினம் நாம் வந்து அடித்து குடிக்க போகிறோம். அப்போ அதுக்காக தான் இந்த பாருங்க பெரிய பப்பாஸ் பழம் எடுத்திருக்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்த பப்பாஸ் பழம் தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். முழு பப்பாஸ் பழமாக இருக்குது. இனிமேல் வந்து ஜூஸுக்கு தேவையான அளவு சைஸாக நம்ம வெட்ட போகிறோம்.
சரியான ஊத்த சொல்லியாக போனது.
கேனால இப்போ அப்பாவுக்கு இப்படி குரலை நான் அந்த கிளியப்பாண்ட
அந்த வெயில் கடுமையான வெயில் அல்லோ, அந்த வெயிலால குரல் அப்படியே அடைச்சு மந்தமா போச்சு. ஐயோ, அது ஜூஸை கண்டது குரல் ஓடி அவ்வளோ போடு.
எத்தனையோ முதியோர் எல்லாம் சாவின வெயிலுக்கு.
நாங்கள் யாரும் மாட்டோம் கடைசி வந்து.
ஏன் சாவரம் பெற்றீங்களா?
ஓ.
சாவரம்.
அது நடக்காத ஒரு விஷயம்.
பெற்றீங்களா? அது அப்படி ரப்பண்ணா புறப்பண்ணா ரப்ப நிச்சயம் தானே.
அது ரப்பு நிச்சயம். அதுக்காக சாகாம இல்லை, சாகிறதா அதுக்கு இப்போ திடீரெண்டு சாக
அதான் வந்து அப்பா விசுவாசிக்கிறாரு என்ன. இப்ப இன்னும் எவ்வளவு காலம் இருப்பீங்க நினைக்கிறீங்க?
அதெல்லாம் இந்த அதை தெரியாது, அதை விடுவான். என்ன பிரச்சனைனா இந்த வெயிலை கண்டு சாக மாட்டான்.
அது சரி. என்ன வசனம் சொல்லுது, பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
இது
அப்ப இந்த வசனம் தான் எங்களுக்கு பலத்த துருகம்.
ஆமென். ம் ம்
என்ன, நீதிமானதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அப்ப இந்த வெக்க காலத்திலே வந்து இப்படியான கர்த்தருடைய நாமம் வந்து எங்களுக்கு பலத்த துருகம்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம இந்த நாட்கள்ல வந்து கிளியப்பாக்கு இந்த வசனமும் நன்றாகவே கிரிய செய்யுது. என்ன வசனம் சொல்லுங்க அப்ப?
சரி.
கழுகுக்கு சமனாக வாழ வயது போல பலன் திரும்ப செய்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா 60+ என்ன.
ம்
ஆனா வெற்ற வெறத்தான் அப்பாவுக்கு இல்லாம இந்த பாட்டு என்ன நன்றே கூட நல்ல ஒரு பாட்டு.
யார் வந்து சின்ன பேச்சு அதனால அவங்களும் இல்லை, நானுங்க படிக்கிறேன்.
அப்போ எம்ஜிஆர்ட்ட பாடலும். அது மட்டும் இல்லாம இன்னொரு முன்னேற்றம் சொன்னா டச் போன்ல பாட்டெல்லாம் ஆன் இறக்கி வச்சிருக்குது.
அது இதுக்காக எல்லாம் இந்த கல்யாண வீட்டுக்காக இறக்கின பாட்டு.
கல்யாணம் வீட்டுக்கா ஏன் ஸ்பெஷலா படிக்கிறதுக்காக?
கல்யாண வீட்டுக்காக சும்மா படிப்போம் உண்டு.
அப்ப தயாராகி கொண்டு தான் இருக்கிறீங்க.
தங்கச்சிக்காக ஒரு பாட்டு படிக்கணும்.
தங்கச்சிக்கா? யாரு?
அவன் அந்த பிள்ளைக்காக.
தங்கச்சி எப்படி இளமைன்னு சொன்னோடனே 20 வயசு பிள்ளையும் தங்கச்சியா மாறிட்டார்.
இது தங்கச்சி எல்லாம் அது ஒரு பிள்ளைய மாதிரி என்றாலும் அவளுக்காக சும்மா அன்றைக்கு ஒரு பெம்பலை பண்ணி விடுவோம் அதுக்காக பாட்டு பாடு சும்மா உங்களை சொல்லிட்டாங்க.
டூ மச். ஓ தம்பலா பாட்டு பாடி விடுவோம்னு சொல்லி. சரி ஓகே. இப்போ இப்படியே இருக்க நேரம் சரியாக வந்து 2:30. சரியோ? நாங்கள்
மணிக்குள்ள புள்ள போட
ஒரே தமாசு.
அம்மாடா இந்த கதையை எனக்கு இன்னும் சிரிக்கிறான் தெரியாம கிடக்கு.
இன்னைக்கு அம்மா இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த கோல் வேற போகுது.
கரெக்டு.
ஓ இந்த அளவுக்கு அலட்டுதுன்னு சொல்லி.
அல்லாட்டி இப்போ நேரம் சரியாக 3:15 கிட்ட வரேன்னு தெரியும்.
ஆனா இல்லையாப்பா, ஒவ்வொன்றுக்கும் இன்றைக்கு அப்பாவோட ஒவ்வொரு செயலுக்கும் எனக்கு என்ன ஒரே ஒரு வசனங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கேன். இதுக்கு வந்து வேத வசனம் இல்லை, சிரித்து வாழ வேண்டும் சொல்லுங்க.
விடு விடு.
பிறர் சிரிக்க வாழ்ந்துடாது என்னப்பா.
ஓகே ஓகே ஓகே.
அதனால நாங்கள் நல்லா சிரிக்க வேணும். நாங்கள் சிரிச்சா நாடி நரம்பு எல்லாமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் ஆகும், என்ன நல்ல ஒரு உற்சாகமாக அதாக இருக்கும்.
ஓ ஓ கண்டிப்பாக.
அது யோசனையாக இருந்தால் தான் எல்லாமே முடக்கப்பட்டு பலன் குறைப்பு இருக்கு.
ஓ என்னத்தை கொண்டு யோசிக்கிறேன்? என்ன பிரச்சனை இருக்குது?
அதுதான் எதை கொண்டு யோசிக்கிறது.
ஒரு பிரச்சனை இல்லை, யோசிக்கிறது கொண்டு இல்லை.
இன்றைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா?
இன்றைக்கு தொழிலாளர் தினமும் அதுக்காக மாறணும். நாங்கள் மானோட போய் கொஞ்சம் காட்டிங்க. நான் மடத்தல் மிஸ்டர் சுமனோட போய் மடத்தில் கொஞ்சம் காட்டி தொழிலாளர் பாட்டு தெரியாது, ஒன்றும் தெரியாது, தெரியாது எனக்கு அது தெரியலையாம்மா, தெரியாது தெரியா.
மிஸ்டர் சுமனோடையோ மடத்தில் அடிச்சாச்சு. தொழிலாளர் தினத்துக்கா என்ன? அப்பா தொழிலாளர் தினத்துக்கு ஒரு பாட்டு இருக்கு இல்லையப்பா, உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கேயா ஏயா. அப்ப உடனே படிக்கணும் அடுத்த காட்டு.
தெரியாது.
இந்த கிருஷ்ணா வந்தா எல்லாம் தெரியும்.
இது தெரியா இவளை வந்து எதிர்பார்க்காம செய்கிறார்.
எங்கெங்க என்னென்ன திறமையால் ஒளிஞ்சிருக்கோ அத்தனையும் மளிகையில வரும்.
ம் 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 ம்
என்னப்பா இப்போ இதே சந்தோஷத்தோட நாம கூலான ஜூஸ் வந்து கூழ் குறைஞ்சோண்டு போகுது.
ஓ
நம்ம வீடியோ தொடர்வோம். ஓகே, இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்கள்ட வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ வளமையாகவே வந்து நாங்கள் என்ன ஒரு சாப்பாடு ஸ்பெஷலாக என்ன செய்தாலும் உடனே வந்து எங்களை கிளியப்பாக்கு கோல் அடிக்கிறது.
கண்டிப்பாக கூப்பிடுவான். ம்
ஆனால் நிற்கலாம். நேற்றைய தினம் அந்த வீடியோ பார்த்து நீங்களே பார்க்கலையா?
இல்லை பார்க்கல பார்க்கல.
அப்போ நல்ல நான் இது ஒரு வேளை பார்த்துருந்தாங்க என் மனஸ்தாப்பட்டிருப்பீங்க நினச்சேன்.
ஏன் ஏ என்ன பிரச்சனை?
நேற்று குடல் கறி
ஐயோ சொல்லாத வேண்டாம் விடுங்க பக்கேச.
அதன் தான் திடீரென வந்து எங்கள் வீட்டு ஒரு 2 கெஸ்ட்டு வந்துட்டுனோம்.
நல்ல நல்ல நல்ல
ஆகவே தான் அதில் அவங்களும் கலந்து கொண்டானே கிளியப்பா கூப்பிட கிளியப்பாக்குமா தான் நான் விருப்பம்.
நல்ல சந்தோஷம் சந்தோஷம் போ. இது அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இல்லாட்டாலும் மற்றவே கொடுக்கணுமென்றதுன்னா வந்த வகையில் தான் நேற்றைய தினம் கிளியப்பாவை கூப்பிடல.
ஓம் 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 நல்ல நல்ல சந்தோஷம் சந்தோஷம்.
இருந்தாலும் நான் ரெண்டாவது தரம் தானப்ப அந்த குடல்கறி காய்ச்சினா நல்ல ஒரு பழத்துக்கு டேஸ்ட்டாக வந்துட்டுது. இன்றைய தினம் வந்து வந்து பப்பாசி பழம் சுவாஸ் வேண்டி கொண்டு வந்தார்.
ம்
பெரிய பப்பாசி பழம் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ கிட்ட வரும். இப்போ நான் பார்த்து இந்த வெயிலத்துக்கு வந்து அதை அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றோம்னா ஜூஸாக அடிச்சிட்டு இருந்ததுன்னா குடிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு குடிக்கலாம் தான்.
கண்டிப்பாக. ஓ
அப்போ உடனே கிளியப்பா அந்த சிந்தனையும் வந்துடுது, அப்பா அந்த சிந்தனையும். ஆகவே தான் கூப்பிட்டுருந்தேன். நான் 5 கிளாஸுக்கு விட்டுருக்கேன். விரும்பின அளவு வடிவாக அந்த வெயிலுக்கு குடிச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் அணுவுக்கும் ஏஞ்சலுக்கும் எடுத்து கொண்டு போகணும்.
ம் அது போதிக்க விட்டு போது
ஓ, அது போத்தலக்க விட்டு வச்சிருக்கு, ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்குது. சரி, ஸோ அதுக்கு
ஆனால் நேரம் சொல்ல சொல்ல இப்போ கிளாஸுக்கால பொங்கி அங்கால வர போகுது.
முன்னாடி வந்து இன்றைய தினம் வந்து உலக தொழிலாளர் தினம். ஆகவே அனைத்து தொழிலாளர்களுக்கும் வந்து எங்களோட தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா கண்டிப்பாக வந்து உழைப்பாளிகள் வந்து எப்போவுமே அவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னு.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ
அதோட வந்து எல்லா தொழிலையுமே வந்து மேன்மையான தொழிலாக தான் பார்க்கணும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லி அப்போ உழைப்பாளி
கண்டிப்பாக. அது என்ன தொழிலே செய்திருந்தாலும் அது ஒரு தெய்வமாக எடுத்துக் கொள்வோம் கண்டிப்பாக.
தெய்வமாக நச்சு செய்ய வேணும், செயல்படணும் ஓ வாழ்ந்து வந்து இருக்கிறோம்.
என்னென்னு சொல்லி நான் இந்த கதாநாயகன் வாழ்ந்தேன் வந்து கொண்டு இருக்கிறான்.
இப்போ கூட அப்படித்தான் நாங்கள் செய்கிற சில துறையில் மொத்தமாக சரி இப்படியே வச்சுக்கொண்டு அப்பா ஒரு கேள்வி அப்புறம் பாப்போம் சரியா சொல்கிறேன்.
சொல்ல மாட்டேன்,
இன்றைய கொஞ்சம் மில்லங்கமாக தாங்கிற காலுக்கு வெயிலுக்கு எல்லாம்.
இல்லை சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
உழைப்பாளியின் நிறம் என்ன?
கருப்பு உழைப்பாளி இந்த வெயில் கேட்கறவன் சிவப்பா வருவானா? அவன் கருத்தா தானே வருவான். அதை தெரிஞ்சோன்னு என்ன கேட்கிற?
பட் ஆளுக்கு ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் இப்போ பரவாயில்ல, நல்லா தானே. கிருஷ்ணாவோட பயணிக்க பயணிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா திறமையும் புலப்படுது. அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு எங்கண்ட அப்பாவை கண்டிப்பாக நாங்கள் உழைப்பாளர் வாழ்த்துக்கள் சொல்லி நான் பெருமை அடையேன்.
சரி சரி.
ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நான் கல்யாணம் செய்கிற வரைக்கும் எங்கண்ட அப்பா நல்ல ஒரு உழைப்பாளி. நான் கிளியப்பா இல்லாத வேலை இடம் வந்து அங்கே சிறக்காதுண்ணே.
ம் ம் அப்படி போவோம்.
இன்றைக்கு மெத்தின யுத்தம் எல்லாம் அப்பா சம்பாதிச்சிட்டாருன்னு சொன்னால் அவ்வளோ இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நாங்களாக தான் அப்பா உழைப்பாரதில் விட்டுருக்கு. இப்போ விட்டாலும் எத்தனை பாறாங்கல்ல அடிச்சு என்னப்பா எத்தனை பக்கெட் சிமெந்தை போட்டு கலவை செய்ய ரெடி.
ஆ உழைப்பாடு விட்டாலும் உள்ளதே இருந்தால் தானே அதெல்லாம் ஓடி ஆடி திரிகிறாங்க வந்தால் நல்ல
இப்போ கூட பிள்ளைகளுக்காக தான் நான் சேவையெல்லாம் செஞ்சேன். அது நல்லது தானே. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு சுகர் கொலஸ்ட்ரால் அந்த மாதிரிலாம் வராது. நீங்கள் டெய்லி பயணிச்சுட்டு இருக்கீங்க சைக்கிளில்.
வராது வராது. அதை விட சைக்கிள் தானே, சைக்கிள்
இந்த சூரிய வெயில் மழைவான வெயில் பிடிக்கணும் நல்லது.
நல்ல கணக்கு வெயில் இப்போ.
இப்போ வந்து சரியான ஜாஸ்தி. சரி, ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் குடிங்க. இதான் இன்றைக்கு தொழிலாளர் தினத்துக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு ஜூஸ் தந்துருக்கேன்.
சரி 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 சரி. ம் ம்.
எப்படி இருக்கு இந்த வெயில குடிக்க?
இது புரிதலே வைக்க இல்லையா? இது புரிதலே வைக்க இல்லை, குளிரே இல்லை, சும்மா அடிச்சு கிடக்கு. சரி பேச நல்லா நடிப்பாக்கிறேன்.
அப்படி தான் பப்பாளி பழ ஜூஸுக்கு வந்து அதே நேரம் நான் நிறைய தண்ணி வழியில் அடுத்து சொந்தமாக குடிக்கும் ஸ்டோவ் வேண்டாம்.
அதை விடு.
அப்படி கூலானதான் இருக்கு என்னப்பா?
ம். ஆ இது இந்த வெயில் பக்கம் இது சூப்பர்.
ஆ சூப்பர். பப்பாளி பழ நன்மைகள் தெரியுமா?
ம். தெரியாது.
இப்பதானே சொல்லுவேன் மூடையில என்னன்னு சொன்னா பொது அறிவு இருக்குன்னு சொல்லி நான் சொன்னேன்.
அது தெரியாண்டு விட்டு ஒரு கருத்தலும் இல்லை. இல்லை, நான் அப்படி சொல்லேன் இல்லையே, உதவி இருக்கேன்.
நான் அப்பா பார்த்து ஏன்னா உழைப்பாதன்னு கரம்பு வச்சுட்டு
சும்மா அது தெரியும் தானே. இந்த வெயிலுக்கு இவ்வளோ வெயிலுக்கு என்ன மாதிரி இருக்கும்.
அப்பயே வெள்ளைக்காரன் மாத்திரம் இவ்வளோ வெயிலத்துக்கு கண்டாலும் வெள்ளையாக இருக்கு.
அது அவங்கள தோல் அப்படி, எங்கள தோல் இப்படி.
அப்படியே சரி சரி குடியுங்க.
ம்.
இந்த தோலுக்கும் அப்பா நல்ல ஒரு உகந்த சக்தியை கொடுக்குறது இந்த பப்பாசி பழம்.
கொஞ்சம் சீனி கூட போட்டுக்கலாம். சீனி போடல போட
சரி, நீங்கள் 60+ வந்து நிறைய சுகர் குடிக்கக்கூடாது.
நான் குடிப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை தானே.
ஆ
ம்.
ம் சரி, முடக்கு முடக்குன்னு குடிக்கிறாருன்னு இருந்தாலும் ஆ இதான் அளவு.
இனிப்பு கூட இனிப்பு கூட. ம்.
இப்போ எத்தனை கிளாஸ் குடிப்பீங்க?
5 கிலோ அதையும் குடிப்போம்.
சூப்பராக இருக்கு. மதியம் என்ன சாப்பிட்டீங்க இப்போ?
மதியம் என்ன சோறு தான்.
சோறு. ஆ வந்து உடைச்ச நாடி.
அது பேர் ஓப்பன் ஓப்பன்.
அப்போ ஓப்பன் கிச்சன் நல்லா இருக்குல்ல?
ஆமாம், ஓப்பன்.
யார் இந்த ஐடியா போட்டது?
எல்லாம் மனதார போட்டு நினைக்கிறாள்.
சூப்பர் என்ன?
ஆனால் எல்லாம் ஃபோனில் வாங்கி எல்லாம் நல்லா எல்லாம் பார்த்து இருக்கிறாள்.
ஓ
ஆள் வேறு ஆள் வந்த பேரே கவனிக்கிறாள், இருந்த இல்லை.
ம் இருந்ததில்ல எல்லாம் ஒரு வேலை தான். இப்போ தான் நான் கொஞ்சம் முன்னமா சொல்லியிருந்தேன், நாங்கள் செய்யும் தொழில தெய்வம் மட்டும்.
ஓ,
இப்போ நாங்கள் உண்மையாக சாதாரணமான பெண்களாக இருந்தாலும் எல்லாரும் சும்மா இல்லை,
அது தெய்வத்தை விட இன்னும் பெருசாக நினைக்கிறாள் நினைக்கிறாள்.
தெய்வத்தை விட பெருசாக ஒன்றும் இல்லை.
அப்படி நினைச்சு கொண்டிருக்கிறாளோ.
அவ்வளோ விசுவாசமே. குடியுங்க குடியுங்க. அப்பா இப்போ கிட்டத்தட்ட ரெஸ்ட்டில் இருந்து எவ்வளோ காலம் ஆயிட்டு?
12 வருஷம்.
இல்லை, never never.
12.
You say lie, you say lie.
O,
Yeah, no way.
12 வருஷம் மேலே.
சொல்லட்டா எத்தனை வருஷம் உண்டு?
ம் ம்
ஆ சரியா வந்து இப்போ அப்பா ரெஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி 2 வருஷம் என்னப்பா?
ம்.
ஓ என்ன சொன்னால் நான் கல்யாணம் கட்டிக்கெல்லாம் வேலை செய்தீங்க தானே, வன்னியில் இருக்கும்போதும் வேலை செய்தீங்க. ம் சோம்பேறி விரும்பியும் ஒன்றையும் பெறான் என்று என்ன சொல்லுது?
இப்போ போவான்.
வேதம் சொல்லுது, சோம்பேறியா இருக்கக்கூடாது. இருந்தா அவன் விரும்பினா கூட ஒன்றையும் பெற மாட்டான். நம்ம என்ன எப்பவுமே நாங்கள் உழைக்க வேணும். குடிங்க, அடுத்த கிளாஸ் போதுமா? உண்மையிலேயே இப்போ கிளியப்பா வந்து ஒரு ஜூஸை எடுத்ததுல குடிச்சிருந்தாலும் வந்து நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம் தான், சந்தோஷம்.
இன்றைக்கு நிறைய சிரிச்சிட்டோம்.
ஓ
ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் நிறைய குட் நியூஸ்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நாங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளுவோம்.
கண்டிப்பாக இருக்கு. ஓ
ஓகே, என்ன மாதிரி நேரம் போகிறோன்னே தெரியலை. இப்போ நாங்கள் வந்து ஒரே ஃபேமிலியாக ஒரே வீட்டில் என்ன இப்போ இல்லாட்டாலும் அனுவோட சேர்ந்து அப்பா அம்மா இருக்காங்க, கிட்ட அப்பா இருக்குனாலே டக்குன்னு இன்னொரு சாப்பாட்டை செய்தால் கூட கூப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களோட.
ஒன்றும் அதுக்காக தான் மல்லாரியிலிருந்து இங்கே கொண்டு வந்தேன்.
ஓ ஏன்னா அப்பா அந்த பயணத்தை நீங்க பார்த்துருப்பீங்க.
பின்ன அவ்வளோ தூரத்துல இருந்து.
கிளியப்பா கண்டர்ல உடும்பு ஒரு பக்கம், கிளியப்பா ஒரு பக்கம் என்ன.
ஆ ஓ அது இவங்க கிருஷ்ணா பெருசு எல்லாம் வந்தாங்க எல்லாம் கண்டிப்பாக.
ஓ கிருஷ்ணா குண்டு தோசையாத்தான் எல்லாருமே உண்மையிலே நன்றி சொல்லக்கூடிய நபர்கள் தான்.
சமயம் மழை நேரம் போல என்ன மழை மழை நேரம்.
ஏனென்று சொன்னா ஓ மழை நேரம் ஒரு கார்த்திகை மாசம், கார்த்திகை மாச கடைசியில தான் வந்து உடனடியாக எப்படி வீடு பார்த்தினவன்னு தெரியாது, எப்படி வந்து பெரிய வாகனம் கேண்டர் சொல்றது என்ன.
ம் அதை விட பிள்ளைகளுக்கு நீங்கள் மட்டும் லக்கி நினைச்ச வேலை வருமே இப்படி.
ஏன் நினைச்ச வேற. சரி என்னப்பா வந்து இங்கேயே சொந்த காணி வேண்டி வீடு கட்டுறதெல்லாம் வந்து கடவுளுடைய கிருபை.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் கடவுள்
அதிலும் விட நாங்கள் லக்கின்னு சொல்றதை விட நீங்கள் உங்களோட அப்பா அம்மா வந்து பாக்கியவான் பாக்கியவதி என்னப்பா.
ம்
உண்மைக்குமே எங்களோட அம்மா வந்து சூப்பர் எல்லாத்துக்கும் என்னப்பா.
பின்ன அந்த பகுதி தூரத்திலிருந்து கண்டு இருந்தாலும் அவ போல ஒரு கிடையாது.
அம்மா உண்மையில தான் எங்கள்ட அம்மா எப்போவுமே the great mother.
ம்
So okay, அப்பாவும் அப்படித்தான். என்ன செல்ல கிளியப்பா, செல்ல கிளியப்பா இன்றைக்கு எத்தனை பேருக்கு தந்தையாக திகழ்கின்றார் நாட்களில் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது தெரியாது. ம்
எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. இப்போ கிளியப்பா வந்ததுக்காமே நான் 5 கிளாஸ் ஜூஸையும் கொண்டு வந்து வச்சுட்டேன். வெயில் தானே வடிவா குடிங்கன்னு சொல்லி ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்டு வந்த நாடு பெருசாக குடிக்கலாம். ஸோ இப்போ நாம் இப்போ இது என்ன செய்யப்படுறோம்னு சொன்னால் போத்தல்ல அப்போ இப்பயே குடிக்கும்.
அதில் வீடியோ முடிஞ்ச உடனே குடிப்பேன். இப்போ குடிக்காது, வீடியோ முடிக்க தான் குடிப்பேன். கொஞ்சம் காரம் ஓ கொஞ்சம் போதும்.
சுவாத்தியமா நான் நினைக்கிறேன் முறுக்கு நொறுக்குன்னு கடிச்சு உள்ளு கடற்கரை எல்லாமே கடிச்சு குடிக்க போடக்கு.
ம்
சரி, எது எப்படியோ இப்போ அணுவுக்கு ஏஞ்சுமாக்கும் கொண்டு போய் கொடுங்கோ என்ன வடிவா தண்ணி குடிக்கட்டும்.
ஓ
உண்மைக்குமே இந்த சந்தோஷத்தோட இந்த சந்தோஷமாக இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jollyvlog சேனலுக்கு முதல் வருவர் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
வீடியோ பாருங்க. அவர் வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும்.
ஓ முன்னேற்றம்.
ஓகே. ஆ பாய்.
பாய். நல்ல விஷயம், போயிட்டு வாங்க.
சரி
கவனம் பைக்கும் தொப்பியும் போடல.
சரி சரி, அது பரவாயில்ல, இருந்தாலும் பிள்ளை கவனம் தான்.
சரியா? சரி சரி,
சரி,
சைக்கிள் ஓட்டத்தை பாப்போம் அப்படியே.
அதை ஃபேமிலி.